ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் Canara bank, Indian bank, I O B, S B I bank அனைத்து பேங்க்லேயுமே உங்களுக்கு ஏதாவது லோன் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு ஆர்பிஐ ஒரு குட் நியூஸை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. சமீபத்திய செய்திகளின்படி ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டாக குறைத்துள்ளது. இந்த குறைப்பு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து அமல்படுத்தினாங்க. ரெப்போ ரேட் அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு குறுகிய கடன் கால கடன்களை வழங்கும் வட்டி விகிதம். ஸோ இந்த ரேட் வந்து கம்மியாக இருக்கிறனால அனைத்து கடன் வாங்குபவர்கள், வீட்டு கடன் வாங்குபவர்கள், நகை கடன் வாங்குபவர்கள், வாகன கடன் வாங்குபவர்கள் என அனைவருக்குமே இந்த வட்டி குறைப்பானது மற்ற வங்கிகள் வந்து இருந்து செயல்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பேங்க்குமே வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து தான் கடன் வாங்குவாங்க. அவங்க மக்களுக்கு அந்த அமௌண்ட்டை பிரித்து கொடுப்பாங்க. ஸோ ஆர்பிஐ அவங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டில் இந்த வட்டிக்கு கொடுக்கும்போது அவங்களும் அந்த வட்டி குறைப்பை செயல்படுத்துவாங்க. பொருளாதாரத்தில் பணவீக்கம் கட்டுக்குள்ளே இருக்கிறதால ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. மேலும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.